வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 11.5 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட் ஆகிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா பென்சிங் பண்ணிக்கிறாங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்துங்க ஒரு 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 கிலோமீட்டர் வருங்க. உங்களுக்கு கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா மண் தடங்க. மண் தடம் பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. தட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடிக்கு மேலே வருங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான லேண்டுங்க. கம்பெனி பர்பஸ்க்கு, கோழி பண்ணைக்கு எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. எந்த வெள்ளம் பண்ணாலும் நல்லா வருங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க, ஃபுல்லாக மக்காச்சோளம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் போகுதுங்க. வாய்க்கால் காட்டுற பாருங்க, இந்த வாய்க்காலுங்க. மொத்தம் 11 ஏக்கராங்க. பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 26 லட்ச ரூபா சொல்கிறாங்க. லேண்டை வந்து பார்த்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. நம்ம கம்பெனி பர்பஸ்க்கே ஏதாச்சும் பண்ணுற அப்படி வாங்குற அப்படி இருந்தாலும் உங்களுக்கு தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடிக்கு மேலே வந்துருங்க. லாரி எதுவும் வந்து போகிறதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரமம் இருக்காதுங்க. ஒரு 10 ஏக்கரா தோப்பு பண்ணுறேன்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான லேண்டுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா 26 ரூபா சொல்கிறாங்க.
மண்ணு நல்லா செம்மண்ணுங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து வர்ற அப்படின்னா ஒரு 5 to 6 kilometre வருங்க அதிகபட்சங்க. கட் ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் உள்ளே வரணுங்க. மண் தடம் அகலம் பார்த்தீங்கன்னா 40 அடிக்கு மேலே வருங்க. கம்பெனி பர்பஸ்க்கு தாராளமாக வாங்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.